ஒ நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு இருக்கின்றன அனைவருக்கு எதிராக விநியோகம் செய்ய முடியப்படவில்லை ஆனால் சிலருக்கு விளைவிக்கள் எழுதப்பட்டிருக்கின்றன இவையெல்லாம் ஒரு ஒழுக்காட்டுக் குழுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காட்டு குழுவிலே சிலர் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் திரு சிறீதேசனும் திரு சரவணாவும் சேர்த்துக்கொள்ளப்பட்டு திரு திரும அவருடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார் அதை நானே இந்த விளக்கக் கடிதங்கள் வந்தபோது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்குற விளக்கங்களும் அந்த உள்காட்டு குழுவுக்கு பாடப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் தற்போது தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் அவர் கட்சி தலைவருக்கு கொடுத்த கழகம் இங்கே வாசல் இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் இது மேற்கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம் இன்றைக்கு அந்த குழுவிலே சிறு மாற்றம் செய்யப்பட்டது திரு சாணக்கியன் தந்தி தன் மாகத்தான முதல் அதிபராகவும் திரு ஸ்ரீவினேஸ்வரர் அவர்களுடைய முன்படுத்தியிருந்தார் அந்த குழு மத்திய உறுப்பினர் கூடியது நாங்கள் அன்றைக்கு எடுத்த முடிவை போலத்தான் இது சம்பந்தமாக எடுத்திருக்கிற முடிவு இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதனை முன்வைப்போம் என்று பிரச்சாரம் செய்த தற்போது தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக சொல்கிறார்கள் அதை நாங்கள் வேண்டுகொள்கிறோம் அவர்களுக்கு மக்கள் ஆணை என்று கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கிலேயும் தங்களுக்கு ஆணை இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள் தமிழ் மக்களுடைய ஆணையும் தங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள் நாங்கள் அவர்களிடத்திலே கோருவது உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது சொல்கிறீர்கள் அரசியல் தீர்வை மும்பை போகுது உங்களுக்கு மக்கள் ஆணையத்திற்கு சொல்லுகிறீர்கள் அரசியல் தீர்வை நாங்களே மும்பை போகின்ற அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள் விசேடமாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜார்டீஸு என்று சொல்லியிருக்கிறார் பொருளாதார பிரச்சனை தான் முக்கியமானது அதைத்தான் நாங்கள் கவனிப்போம் புதிய அரசியலமைப்பு கொண்டு விவகாரம் அதை பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார் வேறு சில மூன்று வேளங்களுக்கு பிறகு அதை பற்றி நாங்கள் பேசலாம் என்று சொல்லியிருக்கார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனை தமிழ் தேசிய பிரச்சனை வேறொரு பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே முப்பது ஆண்டுகள் பிரச்சனைக்கும் அடிகொடியாக இருப்பது அந்த யுத்தம் அந்த தேசிய பிரச்சனை அதை தீர்ப்பதை நாங்கள் விட்டு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் கவனிப்போம் என்று சொல்வது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது வைத்திய சத்தியலிங்கம் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இதை சுட்டிக்காட்டியிருந்தார் ஆகவே அரசாங்கத்தினத்திலே நாங்கள் கூர் வலிந்து கொள்வது நீங்கள் சொன்ன அந்த அரசியல் தீர்வை நீங்கள் முன்வையுங்கள் உங்களிடத்திலே அரசியல் தீர்வு இருக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள் அதை நீங்கள் காலம் தாழ்த்தாது முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக எப்படியானது என்பது சகலருக்கு தெரியும் இந்த நாட்டில மட்டுமல்ல உலகம் பூராவும் தெரியும் காலகாலமாக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அரசியல் தீர்வு எப்படியானது எந்த அடிப்படையிலானது என்பது நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம் அது சம்பந்தமாக பல வரைவுகள் செய்திருக்கிறோம் பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறோம் இதே வரையிலும் இது தெரிந்த கிடையாது ஆகவே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது இதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்று சொல்ற அரசாங்கம் நீண்ட மேலே உடனடியாக காலம் தாழ்த்தாது அரசியல் தீர்வு சம்பந்தமான வரைவை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அழுத்த திருத்தமான நேர்ந்துதலாக இருக்கிறது இதற்கு மேலதிகமாக ஒரு விடங்கள் பேசப்பட்டன அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர் முன்னாள் தலைவர் திரு மாவளசி நாகராஜாவுடைய குருவிக்கிரியர் நேரத்திலே மிகுந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பெயர் சம்பந்தமாக படங்களையும் பிரசரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இதெல்லாம் காரணம் என்பல்லாம் விஷமத்தனமான பிறந்த பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன தலைவரும் பொதுச்செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால் தான் நபர் பணியாக வந்தார் என்ற செய்திகள் கூட பொறியாக பரந்துவிடப்பட்டிருக்கின்றன இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார் இணையவழி சிலையே செய்யப்படுகிற பிரச்சாரத்திற்கு எதிராக இந்த பதாகைகள் கட்டப்பட்ட சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர்கள் அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார் இது சம்பந்தமாக வேறும் சில ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள் மற்றவர்களும் முறைப்பாடுகளை பங்கேற்கிறோம் இந்த விடயத்தில் போலீஸார் மும்முரமாக செயல்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருந்து அரசாங்கத்துக்கும் போலீஸாருக்கும் அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி மிக மிக மோசமான குற்ற செயல் நிகழ்ந்திருக்கிறது ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அந்த கட்சியின் உறுப்பினராக அறுபது இருந்தவர்களுடைய அந்த கட்சியினுடைய மத்திய சேர்க்கை உறுப்பினர்கள் பதினெட்டு பேரான அவருடைய காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலையும் சுழலையிலையும் கட்டி தங்க விடுவது என்பது அந்த பதினெட்டு பேருக்கு எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச் செயல் ஆகவே அதை செய்தவர்கள் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக வீழ்த்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய செயற்குடைய கோரிக்கையாக இருக்கிறது சம்பந்தமாக எங்களுடைய கவலையையும் பலர் தெரிவித்திருக்கிறோம் கட்சியாக அவருக்கு உரிய முறையிலே அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது கட்சி பணிமனைக்கு அவருடைய உடல் கொண்டு வரப்பட முடியாமல் இருந்தது மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் அதற்கு மேற்பட்ட இன்னும் கிரியையிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது ஆரம்பத்திலே நாங்கள் அவருக்கு ஒரு அஞ்சலியோடு தான் ஆரம்பித்தோம் ஆனால் முறையாக இது செய்யப்படவில்லை என்ற ஆதரவு வெளிப்படுத்தப்பட்டது கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த கூதல்களுக்கு கட்சி தொடியை போக்கியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது கட்சி கொடி போர்த்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அது கட்சி தலைவரினாலும் உத்தியோகர்களாலும் ஆனால் கட்சியிலிருந்து மிக அண்மை காலத்திலே நீக்கப்பட்டது கட்சி கொடியை போர்த்தியது சம்பந்தமாக எங்களுடைய கண்டனங்களையும் மத்திய செயற்குழு தெரிவித்து இருக்கிறது இறுதியாக நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்யலிங்கம் தான் அந்த பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார் அந்த காரணங்களை உங்களுக்கு சொல்லியிருந்தார் அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச்செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்த போது துறை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த ரத்திய சத்திய இன்னும் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக உள்ளே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி நிரப்புதல் என்கின்ற எங்களுடைய சரப்பின் கீழே பொதுச்செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாக இந்த கட்சியை முன்வந்து வந்தவர் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன் இந்த நியமனம் சம்பந்தமாக இது வேகமனதான தீர்மானம் வந்து சொல்ல வேண்டும் என்றும் மூன்று பேர் சொல்லியிருக்கிறார்கள் ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இது இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை செயலாளர் செய்ய வேண்டிய பணி ஆகையினாலே அதனை நான் நீட்டியிருக்கிறேன் பொதுச்செயலாளர் பாதுகாமை வாய் அடித்து பொதுச்செயலாளராக நான் தலைமையாற்றினேன் முன்னர் கட்சியின் மத்திய செயற்குழு கூடிய போது பவுனியாவில் கட்சியிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பொது வேட்பாளராக தமிழ் பொது வேட்பாளராக அரியணை அறிணைத்தவர்களை கட்சியின் உறுப்பினரிலிருந்து அல்லது மத்திய நீக்கம் நீக்கின்றனர் ஆனால் அவர் தனக்கு இன்னும் கடிதம் மண் கிடைக்கவில்லை உண்மைத்தன்மை என்ன சொன்னால்

இரண்டாவது மூன்றாவது கட்சியின் பொது சபை கூட்டம் பொது கூட்டத்தில் பொதுச்சபை கட்சி யாப்பை உதவி கட்சி செயற்பட்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இரண்டு யாப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த வழக்குகளே இடைக்கால தடை கதவைகள் அந்த வழக்குகளை சு தீர்த்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன அது சம்பந்தமாகவும் மத்திய சிற்பில் பேசப்பட்டது வழக்குகள் இருவையில் இருக்கிற போது சம்பந்தமாக பேசப்பட்ட விடையிற காரணத்தினாலே அவற்றினுடைய விவரங்களை நான் வெளியிடவில்லை ஆனால் அது சம்பந்தமாக தொடர்ந்தும் முயற்சிகள் நடைபெறுகிறது சுமூகமாக உணக்கப்பாற்றோடு அந்த வழக்குகளை தீர்த்துக் கொள்ளலாமா என்பதை குறித்து நாங்கள் சில முயற்சிகளை கூட்டத்திலேயே எடுத்திருக்கிறோம் அப்படியாக நட்டப்பாற்றோடு அந்த வழக்குகள் தீர்க்கப்பட்டால் உடனடியாக பொதுக்குழு கூட்டப்பட்டது இந்த இரண்டையும் தவிர வேறு மூன்று வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டது ஒன்று திரு நடராஜா கட்டகூ முன்னாள் கிழக்குமான சபை உறுப்பினர் அடுத்தது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சிவமோகன் இரண்டு வழக்குகளை தாக்கல் செல்கிறார்கள் ஆனால் இந்த மூன்று வழக்குகளிலையும் அவர்கள் கோரிய இடைக்கால தடை கட்டளைகளை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது அதனாலே அது கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பை மேம்படுத்தவில்லை அந்த வழக்குகள் இருக்கின்றன அந்த வழக்குகளுக்கு நாங்கள் முன் இருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் கோரி கேட்டுக்கொண்ட இடைக்கால நிவாரணங்களை நீதிமன்றங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு கட்சிகள் ஒற்றுமை பற்றி பேசப்படுது இவரின் ஊராட்சி மன்ற தேர்தலில் நீங்க அறிவித்த தனித்து போட்டுடுவீங்களா அல்லது கட்சியை உண்டு சென்று போட்டு மாதிரி திட்டங்கள் ஒவ்வொரு தேர்தல் உடனே மனுசரித்து தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் தனித்து போட்டி என்ற தீர்மானத்தை எடுக்கவும் தனித்திற்கு போட்டியிட்டால் தான் புற ஒற்றுமையாக சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது ஊராட்சி சபை தேர்தல் சட்டத்தின் அடிப்படையில் ஆகையான தான் இன்றைக்கும் நாங்கள் அது குறித்த தீர்மானம் அந்த கட்சிகளோடு நாங்கள் தேர்தலுக்கு உணவாகவே பேசி ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோம் ஆனால் தொழில்நுட்ப ரீதியிலே எந்தெந்த இடங்களிலே ஒரு கட்சியாக போட்டியிடுவதா அல்லது இரண்டு மூன்று கட்சிகளாக போட்டியிட்டு குறை ஒன்றாக என்பது பற்றி அது அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் முன்பு இருக்கிறோம்